ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு குட்டி மார்னிங் vlog பார்க்கலாமா? மார்னிங் பிள்ளைங்களுக்கு சப்பாத்தி எக் ரோல் தான் ரெடி பண்ணிட்டு இருக்கேன். இதுக்கு கொஞ்சம் கேப்சிகம், தக்காளி, வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கி உப்பும் சேர்த்து ஆம்லெட்டாக போட்டு எடுத்துக்கணும். அதில் பாதியை கட் பண்ணி சப்பாத்தியில் சேர்த்து கொஞ்சம் டொமேட்டோ சாஸும் விட்டு ரோல் பண்ணி மைதா பேஸ்ட்டும் சேர்த்து ஒட்டி அப்படியே சுட்டு எடுத்துக்கலாம். பிள்ளைங்களுக்கு 2 பிரேக் இருக்கு. ஸோ டைம் இருந்தால் ஒன்று கூட பண்ணுவேன், இல்லைன்னா க்ரோசன் இல்லைன்னா கேக் வச்சு சமாளிச்சுப்பேன். இது ஜாலா தோசை மாதிரி தான். இதுக்கு தொட்டுக்க எதுவும் தேவையில்லை, டக்குன்னு செஞ்சிடலாம். காலையில 6 மணிக்கெல்லாம் ஸ்கூலுக்கு அனுப்புறவங்களுக்கு இது ஈஸியான ரெசிபியா இருக்கும். ஸோ கண்டிப்பா உங்களுக்கு ஷேர் பண்றேன். லஞ்சுக்கு தேங்காய் அரைச்சி நெத்திலி மீனையும் சேர்த்து குழம்பு வைக்க வச்சாச்சு. நெத்திலி ஃப்ரைக்காக தேங்காய் எண்ணெயை சேர்த்துட்டு கருவேப்பிலை கொஞ்சமா சேர்த்து அப்புறம் மீனை சேர்த்து பாருங்க, ஒட்டாது, ஃப்ளேவரும் நல்லா இருக்கும். இந்த நெத்திலி மீன் முழுசா இருக்குல்ல, பட் இதுக்குள்ளாடி ஒரு முள்ளு கூட இல்லாம எடுத்திருக்கேன். வாழைத்தண்டு உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஸோ ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சுன்னா வாங்கிக்கோங்க. இதுலயும் ஒரு ஈஸி ட்ரிக் இருக்கு, அதையும் நான் ஷேர் பண்றேன். அப்படி இன்னைக்கு மத்தியானம் நெத்திலி ஃப்ரை, அப்புறமா வாழைத்தண்டு கூட்டு, நெத்திலி மீன் குழம்பு, அப்புறமா சுட சுட சோறு வச்சு எல்லாரையும் அனுப்பியாச்சு. யூடியூப்ல லாங் வீடியோ போட்டதும் ஸ்டோரியில ஷேர் பண்றேன், மறக்காம பாருங்க. ஓகேவா?